வணக்கம். SAHASKARA தொலைக்காட்சி ஊடகத்தின் வழியாக இணைந்திருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் அன்பான வணக்கம். நாம் இதுவரைக்கும் பார்த்துட்டு இருக்கிற பதிவுகளில் சிறப்பான ஆலயங்கள் அப்படிங்கிற வரிசையில் பார்த்துக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு ஒரு முக்கியமான பதிவாக நம்ம இந்த பதிவு செய்கிறோம். அது என்னன்னா, நம்ம எல்லாரும் தேடிட்டு இருக்கக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் எந்தெந்த திருக்கோவில்கள் நமக்கு யோகமாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒருத்தருக்கு திருமணம் சீக்கிரமாக நடக்கணும் அப்படின்னா என்ன கோவில்? ஒருத்தருக்கு சார் வீடு சீக்கிரம் எனக்கு கட்டணும் சார் அப்படின்னா அதுக்கு என்ன கோவில்? ஒருத்தருக்கு பெரிய ஒரு வியாதியில் மாட்டிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, இப்போ அவருக்கு வந்து என்ன கோவில் போனால் அந்த வியாதி உடனடியாக சரியாகும் அப்படிங்கிறது மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு அமைப்புக்கும் நம்ம இப்போ கோவில்கள் சொல்கிறோம். அதை நீங்கள் கவனமாக கேளுங்க. கூடிய சீக்கிரம் எனக்கு திருமணம் நடக்கணும் சார், அப்போ என்ன கோயில் சார் போகலாம் அப்படின்னா யோசிக்காதீங்க. நீங்கள் வந்து நேரடியாக திருமணஞ்சேரி போயிருங்க. சார் எனக்கு வீடு சிறப்பாக கட்டணும், சீக்கிரமாக கட்டணும், அப்போ எந்த கோயில் சார் போகலாம் அப்படின்னா நீங்கள் முருகனோட ஆலயங்கள் எல்லா ஆலயத்துக்கும் போங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சீக்கிரமாக வீடு அமைப்பு உருவாகிரும். அதே மாதிரி சார் எனக்கு நல்ல கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும், அப்போ எந்த கோயில் சார் போகலாம் அப்படின்னா நீங்கள் நேரடியாக சூரியனார் கோவில் கும்பகோணத்தில் இருக்குது, போனீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிரும். அதே மாதிரி எனக்கு ஆயுள் விருத்தி நல்லா ஆகணும் சார், அதுக்கு எந்த கோயில் சார் போகலாம் அப்படின்னா நேராக திருநள்ளார் போங்க, சனீஸ்வர பகவான் உங்களுக்கு நல்ல ஆயுள் விருத்தியை கொடுத்துருவார். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். இதெல்லாம் அப்படியே ஒர்க் அவுட் ஆகுமா சார் அப்படின்னா டெஃபினட்டாக ஆக போகிறது இல்லை. ஏங்க என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இதெல்லாம் வந்து ஒரு பொது தத்துவமான இருக்கக்கூடிய கோவில்கள். இப்போ வந்து திருநாகேஸ்வரம் எடுத்துட்டிங்கன்னா அங்கே க சர்வதோஷத்தை நீக்கக்கூடிய இடம் அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க. அப்போ சர்வதோஷம் நீக்கக்கூடிய இடத்துக்கு சர்வதோஷம் உள்ளவங்க போனாங்கன்னா நீங்கும், சர்வதோஷம் இல்லாதவங்க அங்கே போனால் அந்த சப்ஜெக்டே அங்கே அங்கே ஒர்க் அவுட் ஆகாது. நாம் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஒருத்தர் வந்து நம்ம ஃப்ரெண்டோ இல்லை உறவினரோ வந்து ஒரு கோவிலுக்கு போகிறாங்க, அந்த கோவில் போயிட்டு வழிபாடு பண்ணுறாங்க.
அந்த வழிபாட்டின் மூலமாக அந்த ஃபேமிலியில் இருக்கிறவங்க கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ நாம் என்ன நினச்சிக்கிறோம், அந்த கோவில் வந்து திருமணத்துக்கு உண்டான கோவில், அங்கே போனோம்னா கண்டிப்பாக நம்ம பொண்ணுக்கும் இல்லை நம்ம பையனுக்கும் வந்து கண்டிப்பாக திருமணம் மேரேஜ் வந்து கன்ஃபார்ம் ஆகிடும் அப்படின்ட்டு உடனே நாம் அந்த கோவிலுக்கு நம்ம போயிடுறோம். இப்போ அப்படி போகும்போது நமக்கு அது சக்ஸஸ் ஆகுதா அப்படின்னு பார்த்தோன்னா இல்லை. இப்போ நமக்கு அங்கே ஒரு ஏமாற்றம் வருது. அப்போ ஏற்கனவே போன நம்ம ஃப்ரெண்டுக்கு நடந்த விஷயம் நமக்கு ஏன் நடக்கலை அப்படின்னு நாம் யோசிக்கிறது இல்லை. நமக்கு வந்து கோவில் வழிபாடு சரியா இல்லை அப்படின்னு தான் நம்ம முடிவெடுக்கிறோம். அப்போ எப்படி சார் இது ஆக்டிவேஷன் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு கோவிலும் தவறான பலன்களை கொடுக்க போகிறதில்ல. ஆனால் நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் டெஃபினட்டாக அது புண்ணியம்தான். இது எந்த மாதிரின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நம்ம சிட்டியில் நம்ம இருக்கக்கூடிய ஊரில் நிறையா பேங்க்ஸ் இருக்குது. நீங்கள் எந்த பேங்க்கில் கொண்டுட்டு போயிட்டு அமௌண்ட்டை நீங்கள் எஸ்பிஐயில் போட்டிங்கனாலும் டெஃபினட்டாக அது வந்து உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக மாதிரி ஆட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதில் வந்து it is no doubt. ஆனால் நீங்கள் எஸ்பெஷலி ஒரு பேங்க்கில் லோன் வாங்கியிருக்கீங்க, ஒரு கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த கடனை அந்த பேங்க்கில் கட்டுறதுக்கு பதிலாக வேறு பேங்க்கில் போய் நீங்கள் கட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பேங்க் உங்களுக்கு ரீஃபண்டாக என்ன பண்ணுவாங்கன்னா நோட்டீஸ் தான் அனுப்புவாங்க. ஸோ நாம் எந்த பேங்க்கில் போய் பணம் கட்டணுமோ அந்த பேங்க்கில் போய் கட்டுற மாதிரி நம்ம அமைப்பில் எந்த கோயிலுக்கு போகணுமோ அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா டெஃபினட்டாக நமக்கு ஒரு நல்ல பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் நாம் வந்து என்ன நினச்சிக்கிறோன்னா, நம்ம ஃப்ரெண்டுக்கு அந்த கோயில் சிறப்பாக வந்துச்சு, அங்கே போனோம்னா பிஸ்னஸ் நல்லாயிடுச்சு, ஸோ நாம் அந்த கோயிலுக்கு போகலாம். இந்த கோயிலுக்கு போனோம்னா நம்ம ஒரு நம்ம போயிட்டு போன வந்தோடனே ஒரு கார் வாங்கினார் அவர், ஸோ அந்த கோயிலுக்கு போனால் நமக்கு நல்ல ஒரு வாகன வசதி கிடைக்கும் இப்படின்னு நம்ம மைண்டை நாம் தப்பாக ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதனால் வந்து நான் இங்கே என்ன சொல்ல வரேன்னா, யார் யாருக்கு எந்தெந்த கோவில் போனால் எந்த நிகழ்வு நடக்கும் அப்படிங்கிறது தான் இருக்குதே தவிர, இந்த கோவில் இதற்கான கோவில் அப்படின்னு நாம் மைண்டில் தப்பாக ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுருக்கிறோம். ஸோ வந்து இதிலிருந்து நம்ம கொஞ்சம் எண்ணத்தை மாற்றிட்டு யாருக்கு எந்த கோவிலுங்கிற விஷயத்தை நாம் தேட ஆரம்பிக்கணும். அது எப்படிங்கிறது அவங்கவுங்க ஹாரோஸ்கோப் ரீதியாக அவங்கவுங்க ஜாதகம் ரீதியாக மாறுமே தவிர இது பொது தத்துவமாக எங்கேயும் இருக்காது. ஸோ வந்து யாரும் ஒரு கோவில் போனால் இது நடக்குங்கிற அந்த அமைப்பை மாற்றிக்கிட்டு நமக்கு என்ன நடக்குங்கிற ஒரு வித்தியாசமான ஒரு எண்ணத்தோடு நீங்கள் ஒரு முயற்சி பண்ணீங்கன்னா அந்த கோவில் இறைவனோட அனுகிரகத்தில் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அது போலவே கிரகத்தையும் சொல்லுவாங்க. சுக்கிர திசை ஒருத்தருக்கு நல்லா இருந்ததுன்னா பிரபலமாக வந்துடலாம், பெரிய ஆளாயிருவார், நிறைய பணம் வசதிகள் சிறப்பாக வந்துடும் அப்படின்னு நம்ம பேசுவோம்.
அப்படி இருக்குதா அப்படின்னா அப்படி இல்லை. யாராருக்கு எந்தெந்த கிரகங்கள் வலிமையா இருந்தா எந்தெந்த நிகழ்வு நடக்கும் அப்படின்னு இருக்குதே தவிர, சூரியன்னா அது ஒரு பெரிய ராஜ கிரகம், அரசு வேலைகள் கிடைக்கக்கூடிய அமைப்புள்ள கிரகம். அதே மாதிரி சனி பகவான் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் ஆயுளை வந்து கொடுக்கக்கூடிய கிரகம். அதே மாதிரி இப்போ குரு அப்படின்னா புத்திரக்காரகன், குழந்தைகள் கொடுக்கக்கூடிய கிரகம் இப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோமே தவிர, ஆனால் ஒரிஜினலாக எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தருக்கு குழந்தை கொடுக்கணும்னா சூரியன் கிரகம் மூலமாகவும் கிடைக்கும், சந்திரன் மூலமாகவும் கிடைக்கும், அங்காரகன் மூலமாகவும் கிடைக்கும், ஏழு கிரகங்கள் ஒன்பது கிரகங்களும் எதன் மூலமாகவும் கிடைக்கும். இது எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அவங்கவுங்க ஹாரஸ்கோப்ல அவங்கவுங்க ஜாதகத்துல என்னென்ன கிரகங்கள் எதை எதை கொடுக்கறதுக்காக இருக்குது அப்படின்னு தான் இருக்குதே தவிர, ஜென்ரலா குருனா குழந்தைக்காரகன், சுக்கிரன்னா கலஸ்தரக்காரகன் அப்படிங்கிற மாதிரி இல்லை. நாம் அப்படி முயற்சி பண்றதுனால தான் நமக்கு அந்த காரியங்கள் நமக்கு நடைபெறல. அதனால நாம எப்படி முடிவு எடுக்கணும்னா, நம்ம அமைப்பின் மூலமா சூரியன்கிற கிரகம் நமக்கு என்ன கொடுக்கறதுக்காக இருக்குது, சந்திரன்கிற கிரகம் நமக்கு என்ன கொடுக்கறதுக்காக இருக்குன்னு சொல்லி வேரியேஷன் வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமா நாம முயற்சி பண்ணலாம். அதனால நம்ம கோயில்கள் முடிவு பண்ணும்போது நமக்கு திருமண தடை இருக்குன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நேரடியாக வந்து திருமண தடைக்கான கோயில்னு சொல்லிட்டு நம்ம நெட்டில் சர்ச் பண்ணிக்கிட்டோ இல்லை ஜென்ரலாக நம்ம யா ஒருத்தர் சொல்கிறத கேட்டுக்கிட்டோ நம்ம போகணுங்கிற அவசியம் இல்லை. இங்கே கோயிலுக்கு தாராளமாக போகலாம். எந்த கோயிலுக்கு போனாலும் உங்களுக்கு புண்ணியம்தான். நமக்கு தேவை நமக்கு தேவையான காரியங்கள் நடைபெறணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன கிரகம் வந்து அந்த திருமணம்னா திருமணத்தை நமக்கு கொடுக்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னா அதை நம்ம அந்த ஜாதகத்தின் ரீதியாக தான் நம்ம தீர்மானம் பண்ண முடியும். ஸோ வந்து சுக்கிரன் தான் வந்து கலஸ்தரத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு நீங்கள் தயவு செய்து நினச்சிக்க வேண்டியதில்லை. சனி பகவானும் கொடுப்பார், ராகு பகவானும் கொடுப்பார், ஜாதகத்துக்கு ஜாதகம் இது மாறும், கேது பகவானும் கொடுப்பார். ஸோ வந்து ஒரு கிரகம் இதற்காகத்தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சாஸ்திரத்தில் இல்லை. நமக்கு தப்பா தகவல் இருந்தால் நம்ம கொஞ்சம் விஷயத்தை மாற்றிக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. அதனால பரிகாரங்கள் தேடிக்கிட்டு நாம எந்த கோவிலுக்கு போகணும், எந்த மாதிரி பரிகாரம் பண்ணணுங்கிற விஷயம்தான் இருக்குதே தவிர, இந்த கோவில் இதற்கான பரிகாரம். இப்ப சர்பதோஷம் நமக்கு இருக்கா, நேரடியா திருநாகேஸ்வரம் போயிட்டு அங்க பரிகாரம் பண்ணுங்க. அப்ப ஏழரை சனின்னு ஒண்ணு இருக்குதா, அப்ப ஏழரை சனி இருந்துச்சுன்னா நேரா திருநள்ளாறு போங்க இப்படின்னு சொல்லிட்டு நாம கிளம்பி போயிட்டே இருந்தோம்னா, நீங்க திருநள்ளாறு போனீங்கன்னா தர்பாரண்யேஸ்வரர் உங்களுக்கு கண்டிப்பா நல்லா அனுகிரகம் பண்ணுவார். ஆனா அந்த சனி பகவான் உங்க ஹாரஸ்கோப்ல உங்க ஜாதகத்துல எதை கொடுக்கறதுக்காக இருக்கிறாரோ அதை உங்களுக்கு கொடுப்பார். அவர் புத்திரக்காரகனா உங்க ஜாதகத்துல இருந்தாருன்னா அதே சனி பகவான் உங்களுக்கு புத்திரத்தை கொடுப்பார்.
அதே சனி பகவான் உங்களுக்கு கலஸ்தரத்தை கொடுக்கணுங்கிற அமைப்புல ஜாதகத்தில் இருந்ததுன்னா திருமண அமைப்பை கொடுப்பார். அப்ப எந்த ஒரு கிரகமும் இதைத்தான் கொடுக்கும் அப்படின்லாம் நீங்க தனியா எடுக்க வேண்டியதில்லை. எல்லா கிரகங்களும் எல்லா பலனையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அங்க என்ன வேரியேஷன் நடக்குதுன்னா, யாராருக்கு எந்தெந்த கிரகம் என்னென்ன பலனும் கொடுக்குங்கிறதுல நிறைய வேரியேஷன் இருக்கு. ஸோ அதை கண்டுபிடிக்கிறது தான் ஒரு ஜாதகரோட வேலை. அதை கண்டுபிடிக்கிறது தான் பெரிய விஷயமா இருக்கு. இப்ப நார்மலா வந்து ஒரு குழந்தை இல்லையா, அப்ப குழந்தைக்கு உண்டான கோயில் அப்படின்னு சொல்லி ஒரு கோயில் இருந்ததுன்னா எல்லாரையும் நாங்க அனுப்பிச்சிடலாம், கண்டிப்பா எல்லாரும் சக்சஸ் பண்ணிடலாம். இப்போ ஒருத்தருக்கு வந்து திருமண அமைப்புல ரொம்ப தடையாயிட்டு இருக்கு, இந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு ஜென்ரலா ஒரு கோயிலிருந்து அனுப்பிச்சிட்டோம்னா யாருக்கும் வேர்ல்டுல எந்த ப்ராப்ளமுமே இல்லாம இருக்கும் இல்லையா? இப்ப பணம் தான் பிரச்சனை, நீங்க நேரா வந்து ஸ்ரீரங்கம் போங்க, நேரா வந்து திருப்பதி போங்க, அங்க போயிட்டு நீங்க தரிசனம் பண்ணிட்டு வாங்க, உங்க வாழ்க்கையே மாறிடும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த கோவில் வந்து ஒரு பொதுத்தன்மையான கோவில். எதற்கு பொதுத்தன்மையான கோவில்? தன காரகத்திற்கு ஒரு பொதுத்தன்மையான கோவில். ஆனா எப்படி இருக்கும்னா, நமக்கு தனகாரகன் யாரு, நமக்கு எந்த கிரகத்தின் மூலமா பணம் வரும்ங்கிற விஷயம் தெரியாம ஜென்ரலா இருக்கக்கூடிய விஷயத்தை எடுத்துட்டு நீங்க போனீங்கன்னா அங்க பெருமாள் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவாரு. நீங்க கேட்ட பலனை கொடுக்குறாராங்கிறதுக்கு அத்தாரிட்டி அங்க இருக்கான்னா அப்படின்னு நாம சொல்ல முடியாது. ஸோ அதனால வந்து ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கோங்க. எந்த கிரகமும் ஒரு தனித்தன்மையை மட்டும்தான் கொடுக்கும் அப்படிங்கிற கருத்தை நீங்க மாத்திக்கோங்க. அது எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு கிரகம் சகல விஷயத்தையும் கொடுக்கும். இப்போ ஒரு ஜாதகத்துல ஒரு குரு திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாக என்ன சொல்லுவோம்னா, குரு திசை நடந்துச்சுன்னா மிக அருமையான திசை நடந்துகிட்டு இருக்கு, பதினாறு வருஷம் எனக்கு வந்து சிறப்பா இருக்கும். இப்ப சுக்கிர திசை நடக்குதா, இருபது வருஷம் எனக்கு சிறப்பா இருக்கும் அப்படின்னு நாம ஒரு முடிவு பண்ணிடக்கூடாது தயவு செய்து. சுக்கிரன்கிற கிரகம் ஒவ்வொருத்தருக்கும் வேற வேற பலனை கொடுத்துட்டு இருக்கும். இப்போ வந்துட்டு வந்து சுக்கிர திசையில் இருக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபஸர் இருக்கிறாருன்னா அவருக்கு ப்ரொஃபஸருக்கு த- அவருக்கு தகுந்த மாதிரியான அந்த ஜாதகத்தில் யோக பாவங்களுக்கு தகுந்த மாதிரி பலனை கொடுத்துட்டு இருப்பார். அதே சுக்கிர திசையில் இருக்கிறவர் ஒருத்தர் ஒரு பெரிய டிச்சில் பக்கத்துல படுத்துக்கிட்டு இருப்பார். எப்படி ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே பலன் நடக்குது, எப்படி அந்த வேரியேஷன் வருதுன்னா, அந்த சுக்கிரன் மிக வலிமையாக இருந்தால் சிறப்பாக இருந்தால் ஒரு பலனும், அதே சுக்கிர பகவான் வலிமை குறைந்து மோசமான அமைப்பில் இருந்தால் ஒரு பலனும் கொடுக்கும். அதனால நாம வந்து கிரகத்தை வச்சும் ஒரு முடிவு பண்ணக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோவிலை வைத்தும் முடிவு பண்ணக்கூடாது. நாம முடிவு பண்ண வேண்டியது நமக்கு தேவை என்ன, அந்த தேவையை கொடுக்கக்கூடிய கிரகம் நம்ம ஜாதகத்துல யாரு, அதுக்கு என்ன கோவில், அப்படிதான் நீங்க முடிவெடுத்து போனீங்கன்னா உறுதியாக உங்க வாழ்க்கை மிக சிறப்பான அமைப்புல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
அதனால ஒரு கோவிலை தீர்மானம் பண்றது நம்ம ஜாதகத்தின் அடிப்படையில தீர்மானம் பண்ணி அந்த கோவிலுக்கு போக வேண்டிய வழிமுறைகளை தெரிஞ்சு, வழிபாடு முறைகளை தெரிஞ்சு நீங்க அந்த பரிகாரங்களை முறைக்கு போனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த கோவிலும் அந்த வழிபாடு முறையும் கண்டிப்பா உங்களை வந்து சேரும். வாழ்க்கையில வெற்றி கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். சிறப்பான ஆலயங்கள் சென்று வருவோம், சீரான வாழ்வை வென்று வருவோம். நன்றி, வணக்கம்.